நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நமச்சிவாய் ஜோதிடம், நமச்சிவாய் ஜோதிடம் யூடியூப் சேனல். ரொம்ப நாளாக பதிவு எதுவும் போடல. ஸோ பதிவு அதிகமாக வரலைன்னு நண்பர்கள் ரொம்ப வருத்தப்பட்டீங்க. ஒரு சிலர் ஃபோன் பண்ணி கூட கேட்டீங்க. ஸோ என்னுடைய பதிவு மீண்டும் தொடர்ச்சியாக வரும். ஸோ வேலைப்பளு காரணமாக என்னால் பதிவு செய்ய முடியல. ஸோ அதனால் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, மீண்டும் நமது பதிவை தொடங்கலாம் அப்படின்னு போட்ட மறுபடியும் இந்த பதிவை தொடங்குறோம். சரி, என்ன பதிவு பற்றி இந்த காலகட்டத்தை பார்க்கலாம்னா, வருகின்ற 10ஆம் தேதி, அதாவது மே 10ஆம் தேதி அட்சய திருதியை இந்த நாள் வருது. ஸோ மே 10ஆம் தேதி அட்சய திருதியை. அட்சய திருதினா என்ன பண்ணலாம் சார்? தங்கம் வாங்கணுமா, வெள்ளி வாங்கணுமா, வைரம் வாங்கணுமா, என்ன வாங்கலாம்? ஸோ நிறைய பேர்த்துக்கு கேள்வி. எல்லாருமே தங்கம் வெள்ளி வைரம் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாரா என்பது பொய். அப்ப என்ன வாங்கலாம்? அட்சய திதியில எதை செய்தாலும் அது வளரும் அப்படிங்கிறது அட்சய திதி. சரி, அட்சய திருதியை வந்து தர்ம காரியங்கள் செய்யலாம். தர்மம் செஞ்சா அது மேலும் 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 வளரும். யாருக்காவது ஏதாவது சாப்பாடு தானம் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு தானம், அது எதுவாக இருந்தாலும் சரி, தண்ணீர் கூட தானம் பண்ணலாம். ஸோ நீங்க தண்ணீர் வாங்கி கொடுக்கலாம், அல்லது நீர் மோர். வெயில் காலம் எப்பவுமே அட்சய திருதியை வரும்பொழுது கட்டாயம் வெய்ய காலமாக தான் இருக்கு, சித்திரையில் வரக்கூடிய திருதியை திதி என்பதனால. அப்போ நாம என்ன பண்ணலாம், ஒரு நீர் மோர் கூட ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கலாம். ஸோ மோர் வாங்கி கொடுக்கலாம், தண்ணீர் வாங்கி கொடுக்கலாம். தங்களுடைய தகுதிக்கேற்ப ஒரு தானத்தை செய்வது உங்கள் வாழ்வில் மிக மிக உயர்வை அடைங்கிறது மறந்துடக்கூடாது, சரிங்களா? இல்ல ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாமா? கண்டிப்பா வாங்கி கொடுங்க. ரொம்ப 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 ஒரு நல்ல விஷயம். சரி, இது தானம். சரி, வீட்டுக்கு என்ன சார் செய்யலாம், வீட்டுக்கு என்ன வாங்கலாம், என்ன வாங்கினா வீடு சுபிட்சமாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்கான சமையல் பொருட்கள் வாங்குங்க. வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள் வாங்குங்க. உங்களால என்ன அந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தேவையானது வாங்க முடியும் வாங்குங்க. அரிசி, பருப்பு, வேற இதர செலவுகள், வீட்டினுடைய சமையல் தேவையான பொருட்களை வாங்கி வைங்க. சார் அதுவுமே வாங்கலை அப்படின்னா கல்லுப்பு மஞ்சள், இந்த கல்லுப்பு மஞ்சளையாவது வாங்கி பெருமாளுடைய திருத்தலத்துல கொண்டு போய் அதை வச்சு உங்கள் குடும்ப நபர்கள் எல்லாத்து பேர்லயும் அர்ச்சனை வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அந்த கல்லுப்பையும் மஞ்சளையும் கொண்டு போய் உங்க பூஜை அறையில் வச்சிருங்க, சரிங்களா?
இது ரொம்ப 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 விசேஷமானது. உங்கள் வீட்டில் என்றைக்கும் உணவு பஞ்சம் இருக்காது. ஸோ ஒரு குடும்பத்தில் என்று உணவு பஞ்சம் என்று ஒன்று இல்லையோ அப்பொழுது அந்த குடும்பம் ஜெயிச்சிடும். அதை தான் நாம் ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஒரு குடும்பத்தில் என்று உணவு பஞ்சம் இல்லையோ அன்றே அந்த குடும்பம் ஜெயித்துவிடும். சரிங்களா? அதனால உணவுப் பொருட்களை வாங்கி கொடுங்க, தானம் பண்ணுங்க. எப்பவுமே அட்சய திதி முந்தின நாள் பாதி நாள் இப்படி மாறி மாறி வந்துடும். சில பேருக்கு குழப்பமாயிரும். சாயந்தரம் ஆரம்பிச்சா அடுத்த நாள் 10 மணிக்குள்ள முடிஞ்சிடும். ஆனா இந்த முறை வருகின்ற மே 10ஆம் தேதி அட்சய திதி காலையில 4 மணிக்கு ஆரம்பிச்சு நள்ளிரவு 2 மணி வரைக்கும் இருக்கு. ஸோ அதனால நாள் முழுவதும் ஆக்சுவலாக சூரிய உதயத்திலிருந்து நம்மளுக்கு அட்சய திதி அற்புதமா இருக்குது. அட்சய திருதியை ரொம்ப அற்புதமா இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்ச செய்யுங்க. வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தில் வர்றது இன்னும் சிறப்பு. காரணம், காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு, அது சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரனுடைய நாளில் இந்த அட்சய திருதியை வருவது மிக மிக சிறப்பு. ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. இல்லைங்க நான் தங்கம் வாங்கியே ஆகணும், வெள்ளி வாங்கியே ஆகணும், சிறிய தொகையில் வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் பயந்துக்கொள்ள வேண்டாம். இன்னைக்கு நகை கிட்டத்தட்ட வந்து பவுன் 55,000 தாண்டி போயிட்டே இருந்தாலும் 1000 ரூபாய் 2000 ரூபாய் கூட நீங்கள் அந்த அன்னைக்கு தங்கத்தை வாங்க முடியும். எல்லா உங்களுடைய தங்க நகை கடையிலையும் சின்ன கார்டு மாதிரி போட்டு மில்லிகிராம் சைஸில் தங்கத்தை வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு குண்டுமணியே ஆனாலும் தங்கம் தங்கம் தான். சரிங்களா? அப்புறம் 1 கிராம் காயினை, வெள்ளி காயினை குபேரனுடைய படமும் மகாலட்சுமியுடைய படத்தையும் சேர்த்து வச்சிருக்கிற 1 கிராம் வெள்ளி நாணயம் உண்டு. அது வெள்ளி நாணயம் இப்பொழுது 90 ரூபாய் பக்கமாக போகுது. செய்கூலி சேதாரம் பார்த்தா கிட்டத்தட்ட 150 ரூபாய் பக்கம் வந்துடும். ஸோ அதை வாங்கி வைக்கிறதுனால வைக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் வாங்கி பெருமாள் தலத்தில் வச்சுட்டு வீட்டில் வைங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை வீட்டில் பூஜை செய்யலாம் அப்படின்னா எப்பவும் போல் வீடு சுத்தம் பண்ணிட்டு வாழை இலை வாங்கி பச்சரிசி நிரப்பி அதில் கலசத்தை வச்சு பூஜை செய்யறது ரொம்ப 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 சிறப்பை தரும். இந்த அட்சய திருதியை நாளில் எல்லாருமே சகல செல்வத்துடன் வாழ எம்பெருமான் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரையும் ஸ்ரீ சீனிவாச பெருமாளையும் வணங்கி மகிழ்கின்றேன். எல்லாத்துக்கும் எல்லா செல்வங்களும் கிடைக்கணும். தங்கம் தான் வாங்கணும்னு நினைக்க வேண்டாம். என்ன முடியுமோ அதை வாங்குங்க. குறிப்பா உப்பு, கல்லுப்பு, மஞ்சள் வாங்குங்க. உங்களால் முடிந்ததை ஒருவருக்கு தானம் செய்யுங்க. என்னால் எதுவுமே முடியல அப்படின்னா ஒரு மோர் வாங்கி ஒருத்தருக்கு தானம் கொடுங்க. ரொம்ப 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 சிறப்பான ஒரு இடத்துக்கு வருவீங்கள் என்பது மிகப்பெரிய உண்மை. ஸோ அனைவருக்கும் ஒரு முறை அட்சய திருதியை நல்லால் திருநாள் வாழ்த்துக்களை ரொம்ப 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 அற்புதமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ எல்லாத்து வீட்லேயும் உணவுக்கு பஞ்சமில்லாத ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனாகிய எம்பெருமான் சிவனை வணங்கி மகிழ்கின்றேன். நன்றி. இது நமச்சிவாய ஜோதிடம்.